வாங்க. அன்புள்ள அம்மா விருதுக்காக மேடைக்கு வந்திருக்கிறதான திருமதி மலர்கொடி அவர்கள், நீங்க உங்களுடைய மகள் குறித்ததான ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து. அப்படியா? அம்மா உங்களை பத்தி பேச வேண்டாமா? Oh, so you want talk? Okay. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு mother's day, எங்க அம்மாவை குறித்து நான் பேசுகிறேன் என்று சொல்கிறார்கள். ஒரு சில வார்த்தைகள்.
Good evening. இங்க இருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் happy mother's day. மதர்ஸ்னா எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான் ஆப்வியஸ்லி. ஒரு பூனைக்குட்டிக்கு கூட mother's day தான் ஸ்பெஷல். ஏன்னா சொல்ல தெரியல, எங்க அம்மா சின்ன வயசுல இருந்தே எனக்கு இவங்க தான் எங்க அம்மான்றதை நான் ரியலைஸ் பண்றதுக்கு எங்க அப்பா இறக்க வேண்டியதா இருந்தது. உண்மையை சொல்றேன். ஏன்னா எங்க அம்மா கஷ்டப்பட்டு பெத்தெடுத்தாங்க அப்படிங்கறத நான் உணர்ந்தது என் குழந்தைங்களை நான் பெத்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அப்பா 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 நான் அப்பா பொண்ணா மட்டும் தான் நான் இருந்தேன். அப்பா வந்து நான் 9th standard படிக்கும் போது இறந்தாரு. எங்க அப்பா வந்து சின்ன வயசுல எங்க அப்பாவுக்கு ரொம்ப சப்போர்ட். ரொம்ப சப்போர்ட்னா அவர் ஃபினான்ஷியலா டவுன் ஆகும்போது கூட அந்த இடத்துல கலங்கி போய் இல்லாம கூடவே இருந்து அவரு ஆல்மோஸ்ட் வேற மாதிரி ஒரு மனநிலைக்கே போயிருந்திருக்கிறாரு. அதுல இருந்து அவரை மீட்டு கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் படிப்படியா மறுபடியும் முன்னேறி அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்க எல்லாம் வந்து ஒரு 9th standard படிக்கிற டைம்ல அவர் திடீர்னு இறந்துட்டாரு.
1 minute.
எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்க எல்லாருமே ஸ்கூல், நானே என் அண்ணன் தம்பி நாங்க 3 பேருமே ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறோம். அதை பத்தி ஒரு அதிர்ச்சியா இருந்ததே தவிர்த்து ஒரு இம்பாக்ட்ன்றது எனக்கு சொல்ல கூட தெரியல அந்த அப்போ இருந்தது. ஆனா அப்போ வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா அப்படின்றது வந்து ஒரு தேர்ட் பர்சன்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அப்பா மட்டும்தான் எனக்கு எல்லாமே. அப்பதான் முதல் முறையா இவங்க தான் என் அம்மாவா, இவங்க என் லைஃப்ல இருந்தாங்களான்னு தொட்டு பார்த்திருக்கேன். தொட்டு பார்த்துதான் உணர்ந்தேன் இவங்க தான் என் அம்மான்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்க அப்பா போனதுக்கு காரணமே எங்க அம்மாவை பத்தி நான் தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக தானா என்னவோ எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் எங்க அம்மாவோட அருமையெல்லாம் எனக்கு புரியவே ஆரம்பிச்சது. சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படுவாங்க. அவங்க ஆக்சுவலா அவங்கள பத்தி நான் சொல்றேன், அவங்க ஒரு டான்ஸ் டீச்சர், பாட்டு, வீணை, கீபோர்ட் எல்லாம் சொல்லி தருவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வளர்த்து விட்டுருக்காங்க. அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸுமே இப்போ கிளாஸ் எடுக்கிறாங்க. அம்மாவோட ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் கிளாஸ் எடுக்கிறாங்க. நிறைய இடத்துல பிரான்ச்சஸ்ல இருக்காங்க. டிவி ஆர்டிஸ்டாவும் நிறைய பேர் இருக்காங்க.
வெளிநாட்டுலயும் நிறைய பேர் இருக்காங்க.
யூஸ்வலா என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா அம்மான்னு தான் இருப்பாங்க, எல்லாரும் அப்பாவை தான் மறந்துடுவாங்க. ஆனா இவங்க என்னடானா அப்பா அப்பான்னு இருந்தான்றாங்க, அது எப்படி அதுன்னு தெரியல.
ஏன்னா பொன் குழந்தையாச்சே, பொன் குழந்தைங்கன்னா அப்பா செல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதனாலயா பெண் குழந்தைங்கனாலே அப்பா தான்,
ஆமா, இப்போ என் குழந்தைங்க அப்படிதான் இருக்காங்க.
அம்மா மேல இல்ல.
அம்மானா சாப்பாடு ஊட்டுறதுக்கு, டயப்பர் சேஞ்சிங்.
வாழ்த்துக்கள். ஓ, அதுக்கு தானே அம்மா. ஓகே, இந்த அன்புள்ள அம்மா விருது வழங்கும்படியாய் அம்மா அவர்களை நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அம்மா விருது வழங்குங்க. Thank you. நன்றாக கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
வணக்கம், நான் Malarkodi Vijayaraghavan. என்னுடைய ஸ்கூல் நேம் வந்து ஸ்ரீஹரி அபிநய கிருஷ்ணா பரதநாட்டிய இசைப்பள்ளி. 45 வருஷத்துக்கு மேலே இந்த பள்ளியை நடத்திட்டு வரேன் நான். என்னோட குருநாதர் வந்து பரதநாட்டியத்தில் மால்குடி துர்ராஜ் ஐயர், எச் சபாபதி ஐயர், பக்ரிசாமி பிள்ளை, அருணாச்சலம் பிள்ளை, ஜெயலட்சுமி அருணாச்சலம் பிள்ளை இவர்கள். அதே மாதிரி பாட்டுலையும் நான் வந்து மியூசிக் அகாடமியில் நான் பாட்டு கற்றுட்ருக்கேன். பரதநாட்டியம் தமிழ்நாடு கவர்மெண்ட் மியூசிக் காலேஜில் gold medalist, first class gold medalist. MGR தான் எனக்கு இந்த பதக்கத்தையும் தங்க பதக்கத்தை எனக்கு கொடுத்தாரு. எனக்கு அப்புறம் எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா வந்து என்னுடைய இசை நிகழ்ச்சியை வந்து 2.5 மணி நேரத்துக்கு மேலே பார்த்து ரசித்து என்னை பாராட்டினாங்க. நிறைய India, தமிழ்நாடு, சென்னை, அப்ராட் எல்லாம், இந்தோனேஷியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி அப்ராடு ப்ரோக்ராம்லாமும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களை வந்து இப்போ அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆகி அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு இருக்கிறாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்டு அவங்க ஸ்டூடெண்ட் கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்களோட ஸ்டூடெண்ட்டும் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த கலை மூலயமா நிறைய குழந்தைங்களை வந்து ஆசிரியராக நான் உருவாக்கியிருக்கிறேன். என்னுடைய மகளும் என்னுடைய 2 மகன்களுமே இந்த கலைத்துறையில் தான் இருக்கிறாங்க. என்னுடைய பெரிய மகன் கலாக்ஷேத்ரால மிருதங்கம் படிச்சிருக்காரு. அவர் பரதநாட்டிய வகுப்பு எடுக்கிறாரு, மிருதங்கம் கிளாஸும் எடுத்துட்டு இருக்காரு. என்னுடைய மகளும் அதே மாதிரி பரதநாட்டியம், பாட்டு, கீபோர்டு இந்த மாதிரி வகுப்புகள் நடத்திட்டு வராங்க. இந்த மாதிரி என்னோட குழந்தைங்களும் அந்த கலையில இருக்கிறாங்க, என்னுடைய மாணவர்களும் இந்த கலையில இருக்கிறாங்க. என்ன மாதிரி அவங்களும் நிறைய கிளாஸஸ் எடுத்துட்டு நல்ல ஒரு குருவா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி என் குழந்தைங்கள மாதிரி என் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி எல்லாருமே வந்து இந்த கலையில வந்து பேரும் புகழும் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.